லக்கணம் முடக்கா இருந்தா மதுரையில பெரியார் நிலை பஸ் நிலையம் பக்கத்துல இன்மையிலும் நன்மை தர்மர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க வாழ்ற காலத்திலையும் கூட முடக்கு தோசை நிவர்த்தி ஆகலினாலும் கூட முதுமை காலத்திலேயாவது முடக்கு தோசை கர்மா நிவர்த்தி வருங்க அடுத்த சந்ததிகளுக்கு லக்கணம் எல்லாம் பிறகு சொன்னேன் எப்படி அவரு சொல்றாரு எனக்கு மதுரையிலேயே சொந்த வந்த பிறகு தாய் மொழிய இருக்கு யாராவது ஒரு ஜோசியர் முடக்க கண்டுபிடிக்காட்டே பரவாயில்ல யாராவது இந்த கோயிலுக்கு இன்மையிலும் நன்மை தருமார் கோயில் போய் விளக்கு கூட எனக்கு மறைமுகமா முடக்க நிவர்த்தி ஆயிருக்கும் எப்படி லக்கண முடக்கு தோசத்துல விழு லக்கண முடக்கு தோசத்துல விழுந்துட்டா இன்மையிலும் நன்மை தருமார் கோயிலுக்கு நீங்க போயிட்டு வர சொல்லுங்க யூடியூப்ல நான் நிறைய வீடியோ கொடுத்துருக்கேன் இந்த லக்கணம் முடக்க இருக்கிறவங்களுக்கும் ஒரு பெரிய சிறப்பு உண்டு இன்னைக்கு அதில் ஒரு பரிகாரம் ஒன்று எடுத்திருக்கேன் லக்கணம் முடக்கு தோசத்துக்கு இன்மையிலேயே நண்டு தர்மார் கோயிலுக்கு போயிட்டு வந்தால் மொடக்கு தோசை நிபத்தி ஆகும் அந்த லக்கணத்துக்குடிய திறமைகள் எல்லாம் வளரும் ஆனால் அந்த கோயிலவே பார்த்து ஒரு வாரமாக நினச்சி வித்தியாசமான ஒரு பரிகாரமாக எடுக்கணும்னு நினச்சி முடியெல்லாம் நினைச்சு போச்சு ஒரு வாரத்துக்குள்ளேயே முடியெல்லாம் அப்படியே சன்னமாயிடுச்சு அப்படியே இன்னொரு காக்கிலாம் அரைக்கிலாம் குறைஞ்சிட்டேன் வெயிட் போட்டு பார்த்தேன் யோசிச்சாவே அரைக்கலாம் குறையுது ஒரு அருமையான ஒரு பரிகாரம் எடுத்த இந்த முடக்க தோசத்தை வச்சு ஒரு அருமையான பரிகாரம் எடுத்த உலகத்துல இதுவரைக்கும் யார் வெளியிடுற இந்த இந்த கிளாஸ்ல இருபத்தி அஞ்சாம் தேதி ஏழாவது மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு ஒரு ரகசியத்தை உங்களுக்கு சொல்லி கொடுக்க போறேன் எல்லாரும் நீங்க தயாரா இருக்கீங்களா ஆஹ் இதில சொல்லாதீங்க ஜோசியும் பார்க்க வர்றாங்க பாருங்க அவங்களுக்கு நீங்க அசத்தலாம் இது வெளியில நீங்க விடக்கூடாது உங்களுக்கு ஜாதகம் பார்க்க வந்தவர் நீங்க ஜாதகம் பார்க்க வந்தா அவங்க கிட்ட போய் பாருங்க ஆதி கால பரிகாரம் பட்டை கிளப்புறாங்க அம்மா அப்படின்னு அவங்க சொல்லணும் இதை ஒரே நிமிஷத்தை நீங்க வெளி உலகத்துக்கு கொண்டு போயிட்டீங்கன்னா அப்படியே பரவலா போய் நீங்க சொன்ன படிச்ச விஷயம் கிடைக்காது அது ரகசியமாவே வைங்க இப்போ ஒரு ரக அது கூட ஒரு பரிகாரம் ஆதிகால பரிகாரமா ஒண்ணு சேர்த்துற அடுத்த பரிகார போக்குல வரப்போகுது என்ன ஒரு விஷயம் கேட்டீங்கன்னா இதை கேட்டீடு இதை கேட்டீங்கன்னா அசந்து போயிருவீங்க ஒரு வாரம் ட்ரை பண்ணி ஒரு ஒரு வாரம் ட்ரை பண்ணி அந்த பரிகாரம் எடுத்துருக்கேன் இந்த கோயிலை வந்து நம்ம எப்படி இனிமேல் உகம் வச்சுக்கலான்னு இன்றைக்கு தான் அந்த பரிகாரம் பிறக்குது கேட்குறக்கே உங்களுக்கு சுவாரஸ்யமாக இருக்குது என்ன சொல்லப் போகிறாருன்னு கண்டுக்கல இந்த கோவில் மதுரையில் இன்மையிலும் நன்மை தர்வார் கோவில் மட்டும் முடக்கு தோசத்துக்கு உண்மையாலுமே போயிட்டு வந்தா கண்டிப்பா நூறு பர்சன்ட் முடக்கு தோசை நிபர்த்தியாகவும் முடக்கு உடையும் சந்தோஷம்தான் அதை எப்படியோ கண்டுபிடிச்சு உலகத்துக்கு அதை விட ஒரு பாயிண்ட் நான் உங்களுக்கு சொல்ல போறேன் ஒரு தந்தையுடைய உயிர் கருவுல இருந்து உருவாகி அம்மா எழுதாதீங்க தனபாய்க்கீழாதீங்க அந்த வேலையே வச்ச கூடாது அப்புறம் நான் உங்களுக்கு அப்படி பாக்குறேன் அதாவது ஒரு தந்தையுடைய உயிர் கருவுல இருந்து ஒரு தாயுடைய கருவறைக்குள்ள கொண்டு போய் உயிரை வச்சு ஒரு குழந்தை வந்து உலகத்துக்கு கொண்டு வரதுக்காக பத்து மாசம் சுமந்து அந்த குழந்தை உலக சாதனை படைக்கிறக்கும் தாய் தந்தையே காரணமா இருப்பதுனால இந்த உலகத்துல எல்லா தமிழ்நாட்டிலும் நாலாயிரம் ஐயாயிரம் கோயில்கள் இருக்குது சிவன் வந்து ஒரு சன்னதியில வச்சிருப்பாங்க அம்பால் ஒரு சன்னதியில வச்சிருப்பாங்க சிவனை தனியா கும்பிட்டு போட்டு பிரகாரம் சுத்தி வந்து அம்பாள் சன்னதிக்கு போயிட்டு வரதான் இது வரைக்கும் இருக்குது கரெக்டா ரைட்டு ஆனா இன்மையிலும் நன்மை தர்வார் கோயில் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா பார்வதியும் சிவனும் ரெண்டு பேரும் சிவலிங்கத்துக்கு மேல ஒரு ஸ்டெப் உட்கார்ந்து சிவலிங்கத்துக்கே அவங்க வந்து பூஜை பண்றாங்க கடவுளே கடவுளுக்கு பூஜை பண்ணுது அப்போ ஒரு நிமிஷம் இருங்க கடவுளே அவருக்கு பூஜை பண்ணுது இது இந்த உலகத்தில் எனக்கு தெரிஞ்சு எத்தனையோ கோயில்களுக்கெல்லாம் நம்ம வயசுக்கு நம்ம போயிருக்கோம் அம்பாள் தனியா இருப்பாங்க சிவன் தனியா இருப்பாங்க இந்த கோவில மட்டும் தாயும் தந்தையும் சிவன் அம்மா அப்பா ரெண்டு பேரும் சிவலிங்கத்துக்கே சிவலிங்கம் திரும்பி சாமி பார்த்து நின்று எனக்கு பூஜை பத்தாதுன்னு பூஜை வாங்கிக்குது கடவுளே ரெண்டு பேரும் வந்து இறங்கி இன்மையிலும் நன்மை தருமார் கோயில சிவலிங்கத்துக்கு மேலே சிவ தோரத்தில் அப்படி உட்கார்ந்து சிவலிங்கத்துக்கு பவர் கொடுக்குறாங்க அப்போ இந்த இடத்துல ஒரு ஆதிகால பரிகாரம் கிரியேட் பண்ற என்ன கிரியேட் பண்றேன்னா சூரியனும் சந்திரனும் சேர்ந்த என்னது அம்மாவாசை கரெக்டுங்களா சந்தரனும் சேர்ந்த சூரியன் எப்ப சேருவாரு ஒரு பன்னெண்டு ராசியில சூரியனும் சந்திரனும் சேர்வதற்கு இருபத்தி ஏழு நட்சத்திரம் எல்லாம் சுத்தி வந்து சூரியன் கட்ட வந்து ஒரு டிகிரி சேருவார் அப்போ எப்பெல்லாம் சந்திரனும் சூரியனும் சேர்றாங்களோ அப்பெல்லாம் ஒரு குழந்தை அம்மாவாசை தீதியில பிறக்கும் அப்ப அம்மாவாசீதியில பிறக்கும் போது அந்த குழந்தை அம்மாவாசை யோகம் பெற்றதா இருக்கும் அந்த அம்மாவாசையில பிறந்தால் அப்ப சந்தரனுடைய தாக்கம் குறைஞ்சு சூரியனுடைய பவர் அதிகமா இருக்கிறதுனால அம்மாவாசையில பிறந்திருக்கிறவங்களுக்கு கண்ணு கோளாறு இருக்கும் இந்த கண்ணு கோளாறு ஏன் இருக்குதுன்னா வெளிச்சத்துக்கு உண்டான ரெண்டு கிரகத்துல ஒரு கிரகம் மறைஞ்சு ஒரு கிரகம் இருட்டாயிருச்சு சந்திரனுடைய பவர் ஜாஸ்தி ஆகி சூரியனுடைய பவர் அன்னைக்கு இல்லாதனால அன்னைக்கு அமாவாசை தேதியில பிறந்திருப்பாங்க அப்போ அமாவாசை தேதியில பிறந்திருக்கிறவங்களுக்கு ஒரு ஆதிகால பரிகாரம் என்ன சொல்ல வருதுன்னா இந்த உலகத்துல யார் வந்து சூரியனும் சந்திரனும் என்னைக்கு வந்து ஒன்னா சேருதோ அன்னைக்கு அமாவாசை திதினா அப்போ இன்மையிலும் நன்மை ஒரு கோயில்ல சூரியனும் சந்திரனும் சேர்ந்துதானே இந்த கோயில் இருக்குது ஒரே கருவறைக்குள்ள அப்ப அம்மாவாசையில பிறந்திருக்கிறவங்களுக்கு ஜென்ம கோயில அதுதான் அப்படி உனக்க வேண்டியது இல்ல யாரெல்லாம் அம்மாவாசை திதியில போய் அம்மாவாசை அன்னைக்கு அவங்க திதியில பிறந்திருக்கிறவங்க இன்மையிலும் கோயில கூட்டு போய் எந்த குழந்த பிறந்தாலும் அந்த குழந்தை சாமியோட கருவறையில வச்சு வாங்கிட்டு வந்தால் அந்த குழந்தைக்கு கண்ணு கோளாறு வராது வலது கண்ணு இடது கண்ணை குணப்படுத்தக்கூடிய கோயில் தான் பரம ரகசியமா வச்சிருக்குது எப்படி இன்னைக்குதான் ஆதிகால பரிகார வகுப்புல இந்த விஷயத்த உங்களுக்கு நான் சொல்றேன் இது வரைக்கும் யாரும் ஜோசியில் யாரும் வெளியிட முடியாது ஏன்னா இன்னைக்கு தேதி உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன்ல சொன்னாங்கன்னா தேதி அடுத்த தேதி சொன்னாங்கன்னா இதை பத்த சொல்ல முடியும் ஆஹ் அப்போ ஒரு ஒரு பரிகாரம் இங்கே குறக்குது அப்ப யாருக்கெல்லாம் இதுல இருந்து இன்னொரு விஷயத்த நான் எடுக்கிறேன் அம்மா அப்பா ரெண்டு பேரும் பிரிஞ்சிருந்தாங்கன்னா ஒரே வீட்டுக்குள்ள அம்மா அப்பா பிரிஞ்சிருந்தாங்கன்னா இன்மையிலும் நன்மை கோயில் போயிட்டு வந்தீங்கன்னா மூணு வாரம் விளக்கு போட்டீங்கன்னா அடுத்த வாட்டி அவங்க அம்மாவும் அப்பாவும் ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த கோயிலுக்கு கொண்டு வந்து விட்டு சாமி அப்பனையும் அம்மாளையும் சேர்த்தக்கூடிய கோவில் இன்மையிலும் நன்மை தர்வார் கோயில் எப்படி வேறு கோயிலுக்கு போகணும் கண்டிப்பா ஐயா ஜோதி கந்தனியா இருக்கயா ஆனா ஒரு ஜீவ வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சிவன் பார்வதி அம்மா இருக்காங்க அந்த கோவில் சொல்லியிருக்காங்க இப்ப பாருங்க இந்த கோவில் தமிழ்நாடு பூரா நான் ஒரு வீடியோ சார்ட்ஸ் வீடியோ போட்டிருக்கேன் ஒரே வாரத்துல ரெண்டு லட்சம் பேர் பார்த்திருக்காங்க இது என்ன சந்தோஷம்னு கேட்டீங்கன்னா இந்த இந்த கோவில் வந்து உலகத்தில் நாலாயிரம் கோயிலில் மதுரை மீனாட்சி அம்மனுடைய கோயிலுக்கு மூணாயிரத்தி எழு மூணாயிரம் வருஷம்னா இன்மையிலும் நன்மை கோயில் மூணாயிரத்தி எழுநூறு வருஷத்துக்கு முன்னாடியே அந்த சிவலிங்கத்தை உருவாக்கப்பட்டது அந்த கடையில் அந்த அடியில கெந்தக பாசானம் நூற்பி நாற்பத்தெட்டு அடி கீழே தோண்டி காலரா நோய் கொரோனா இந்த மாதிரி சுனாபி இந்த மாதிரி கொடிய நோய்கள் எல்லாம் வரக்கூடாதுங்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு நாற்பத்தெட்டு லிங்கங்கள் தமிழ்நாட்டுக்குள்ள மறைமுகமா நாற்பத்தெட்டு லிங்கத்தையும் நாற்பத்தி எட்டு விநாயகரையும் சித்தர்கள் அழுங்காம சொல்லாமல் ஓலைச்சிவடியில பதுக்கி வச்சு கோயிலை வந்து ஒரு பேர் கொடுத்துட்டு போயிட்டாங்க அதுல நாற்பத்தெட்டு லிங்கத்துல தமிழ்நாட்டுக்குள்ள முதல் லிங்கம் இன்மையிலும் நன்மை தர்வார் கோயில் அந்த இன்மையிலும் நன்மை தர்வாருடைய கோயிலுடைய வார்த்தையே என்னன்னா இன்மையிலும் நன்மை தருவார்ன்னு என்னன்னா இன்மை அப்படின்னா இல்ல இல்லாதவர்களும் அந்த கோயிலுக்குள்ள போனீங்கன்னா இல்லாதவர்களுக்கு நன்மை கிடைக்குமா இன்மையிலும் நன்மை போன ஜென்மத்துல செய்த பாவமும் இந்த ஜென்மத்துல செய்த பாவமும் ஈரேழு ஜென்மம் பாவம் தீர்க்கக்கூடிய கோயில் தான் இன்மையிலும் நன்மை தருவார் அந்த கோவில் என்ன ரகசியம் கேட்டீங்கன்னா அந்த கோயில் என்ன ரகசியம் கேட்டீங்கன்னா மோச்ச விளக்கு ஏத்துறாங்க கோபுரத்துக்கு மேல தினமும் ஏத்துவாங்க மோச்ச விளக்கு ஏதாவது ஒரு கோயில ஏத்திருக்காங்களா இன்னைக்கு வரைக்கும் ஏற்ற மாட்டாங்க அந்த ஏத்துறாங்க லக்கணம் முடங்கிருச்சுனாலே ஒரு குழந்த கருவெழுந்து உருவாகி வந்து ஒரு குழந்த கருவிழுந்து உருவாகி வந்து என்ன பாவம் பண்ணுச்சு அதுக்கு லக்கணமே முடக்கு நின்ற நட்சத்திரமா இருந்தா இது எப்படி அந்த குழந்தையுடைய எதிர்காலம் என்னாகிறது இந்த நீங்க எழுதிக்கிற ஜாதகமே சூரியன் என்ற நட்சத்திரம் வந்து திருவாதிரி எழுதியிருக்கீங்க திருவாதர நட்சத்திரம் வந்து திருவாதிரை நட்சத்திரம் தான் சூரியன் என்ற நட்சத்திரம்னா இதை நீங்க எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்பாவும் அம்மாவும் எல்லா நாளும் குடும்பத்தோடு சந்தோஷமா வாழ்ந்திருப்பாங்க திருவாதிர நட்சத்திரம் தன்னைக்கு மட்டும் சூரியன் என்ற நட்சத்திரம் ஏன் வந்துச்சுன்னா இவர் பிறக்கிறதுக்காக பத்து மாசத்துக்கு முன்னாடி எல்லா நாளும் தாம்பத்திய வாழ்க்கையில ஈடுபடும் போது இவருக்கு வந்து திருவாதிர நட்சத்திர தன்னைக்குத்தான் கரு நின்ற நட்சத்திரம் அதுக்கு பேரு கரு நின்ற நட்சத்திரம் கரு உயிர் உருவான நட்சத்திரத்தை நீங்க இன்னைக்கு கண்டுபிடிச்சிட்டீங்க ஆனா நம்மளுக்கு அந்த விஷய ரகசியம் இது வரைக்கும் தெரியல இன்னைக்கு தொட்டு காட்டும் போது உங்களுக்கு புரியுது கரு நின்ற நட்சத்திரம்னா என்ன அவருக்கு திருவாதிரை நட்சத்திர தன்னைக்குத்தான் பெற்ற தாய் வந்து இந்த குழந்தை சுமக்கறதுக்கு உண்டாயிருக்காங்க அந்த கருவுல சுமந்து திருவாதிர நட்சத்திரத்துல ஒரு கரு நின்றாரு கரு அதுக்கு மூல இந்த இந்த ஜாதகர் பிறப்பு வாங்கி வந்திருக்காரு எப்படி அப்போ ராகு நட்சத்திரத்துல உருவாகி கேது நட்சத்திரத்துல வெளியில வந்திருக்காரு அப்ப இவர் ஜாதகத்துல ராகு கேது உடைய தாத்தா பாட்டியுடைய தோஷம் தான் இந்த ஜாதகத்துல அதிகமா இருக்குது அப்போ இது யாருன்னு கேட்டா இவரை கேட்டா இவங்க அப்பாவை சொல்லுவாரு அப்பாவை கேட்டா அவருடைய அப்பாவை சொல்லுவாரு இவருக்கு தாத்தா அப்ப தாத்தா பாட்டியுடைய கர்மவினை தோஷத்தை தான் மூணாவது தலைமுறையா இந்த ஜாதகருக்கு லக்கணம் முடக்க இருக்குது அப்ப இந்த லக்கண முடக்க எங்க போனா சரியாகன்னு எதுக்காக எடுத்தீங்கன்னா உலகத்திலேயே இந்த இன்மையிலும் நன்மைதர்வர் கோயிலில் லக்கணம் முடங்கி போனவங்களுக்கு அந்த கோயிலில் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்மளுடைய ஆணவம் நம்மளோட அதிகாரம் நம்மளுடைய பவர் இதெல்லாம் வச்சுட்டு அந்த கோயிலுக்குள்ள போனால் ஆப்போசிட்டாக வேலை செய்யும் அதனால மதுரையில் பெரிய பெரிய ராஜாக்கள் எல்லாம் வாழ்ந்துருக்காங்க அந்த காலத்தில் ராஜாக்கள் எல்லாம் வாழும்போது மதுரை மீனாட்சி அம்மனுடைய ஆலயத்துக்கு முன்னாடி இந்த ஆலயம் முதல் உருவானதுனால அந்த காலத்திலேயே பட்டஞ்சூடி யானையில் வரும்போது மகுட ஏறி சிம்மாசனம் ஏறி வரும்போது முடி சுடுறது அந்த மண்ணில் மதுரை மண்ணில் போய் எங்கே வந்து இந்த கோயிலுக்கு வராமல் முடி முடிசூடனாலும் இந்த சாமி அந்த வீட்டில் இருக்க விடாதான் அதனால் இன்மையிலும் நன்மை தருவர் கோயிலில் போய்தான் யார் பதவி ப்ரமோஷன் வாங்கினாலும் முடிசூடி சாமிகிட்ட தேங்காய் வில புடைச்சி நான் உன்ற மண்ணுக்கு வந்திருக்கேன் என்னை நீ கடைசி வரைக்கும் என்னை நல்லா பாத்துக்கன்னு அந்த சாமி கிட்ட போய் சொல்லிட்டு வருவாங்களா அப்படி சொல்லலைன்னா சாமி விட என்னை விட உங்க ஆணவம் அதிகமான விட்டு துரத்திடுமான் எப்படி அதனாலதான் அந்த கோயில் எப்படி வச்சிருப்பாங்கன்னா இப்படி இருக்கும் ரெண்டாவது ஸ்டெப் இப்படி இருக்கும் மூணாவது இப்படி இருக்கும் நாலாவது இப்படி இருக்கும் அப்படியே கீழே போய் இறங்கி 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 போய்தான் பள்ளத்துக்குள்ளதான் பாதாளிங்க மாதிரி இருப்பார் காரணம் என்னன்னா ஆணவத்தோடு நடந்து போய் சிவனை வந்து சிவனே போயிட்டு அப்படின்னால சொல்ல முடியாதுங்கிறதுக்காகத்தான் கோவிலே அந்த காலத்துல ஆணவம் எல்லாம் படிக்கட்டிலேயே அழிஞ்சிடணும் என்னை பார்க்க வரும்போது இன்மை உங்கள்கிட்ட எதுவும் இல்லைன்னா உனக்கு நன்மை தரேன் அப்படின்னு சொன்னதுனால அந்த காலத்திலேயே இந்த பேரை ஒரு ஜோதிடர்களால ஓழைச்சு வழியில உருவாக்கப்பட்டுத்தான் இன்மையும் நன்மையும் வச்சிருக்காங்க எப்படி